கரூரில் நடந்த சம்பவம் குறித்து வெளியாகும் அனைத்து வீடியோக்களும் விசாரணை ஆணையம் மூலம் விசாரிக்கப்படும் என செந்தில் பாலாஜி தெரிவித்தார் திமுக கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளராக புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள துறை செந்தமிழ் செல்வன் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது காந்திபுரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள பெரியார் அண்ணா கலைஞர் ஆகியோரின் சிலைகளுக்கு அவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் அதில் முன்னாள் அமைச்சர் மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி தலைமை தாங்கினார் பொங்கலூர் பழனிச்சாமி உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேட்டி அளித்தார் செயலாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் நம் அனைவரும் இணைந்து பணியாற்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் குறிப்பிட்டது போல கோவை மாநகர மாவட்டத்தில் உள்ள அனைத்து பத்து தொகுதிகளிலும் நமது மேற்கு மண்டல பொறுப்பாளர் அண்ணன் வழிகாட்டுதல் படி வென்று காட்டுவோம் உறுதி உறுதியேற்போம் நன்றி வணக்கம் நிறைவாக நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் கோவை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக கழகத் தலைவர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு இன்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட கழக நிர்வாகிகளை ஒன்றிணைத்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் திரு செந்தமிழ் செல்வன் அவர்களுக்கும் நிகழ்விலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழகத்தினுடைய மூத்த முடிவு பொங்கல் பழனிசாமி அவர்களுக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் முருகேசன் அவர்களுக்கும் திரு தொண்டாமுத்தூர் ரவி அவர்களுக்கும் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பின் குறி அண்ணன் திரு கணவரி ராஜ்குமார் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற கழக மாணவர்களுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் வருகை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்பத்தினுடைய இணை செயலாளர் மகேந்திரன் உள்ளிட்ட வருகை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே கழகத்தினுடைய செயலாளர்களே சார்பணியினுடைய அமைப்பாளர்களே துணை அமைப்பாளர்களே அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் வணக்கத்தியான் தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதியுடைய நல்ல ஆசையோடு அறிவிப்போடு இன்று மாநகர மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக பொறுப்படுத்திருக்கின்ற ஒத்துழைப்பை செயலாளராக சிறப்பாக பணியாற்றி வந்த அன்று குறியான திரு கார்த்திக் அவர்கள் செய்த பணிகளை தொடர்ந்து அனைவரும் இணைந்து செய்து சிறப்பான ஒரு வெற்றியை உருவாக்கிட வேண்டும் அதற்கான வாய்ப்பை கழக தலைவர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள் எனவே கோவை மாவட்டத்திற்கு கூடிய பத்து தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வென்றது நம்முடைய கழகத் தலைவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர்களை வெற்றி பெற்றார்கள் என்ற ஒரு மகத்தான சொல்லலை உருவாக்கக்கூடிய வகையில் இணைந்து பணியாற்றிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு கழகத் தலைவர்களால் அறிவிக்கப்பட்டு இந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டிருக்கின்ற திரு செந்தம்பே செல்வன் அவர்களுக்கு நம் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு நம் இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அனைத்து பூத்துகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் உதயசூரியன் அதிகமான வாக்குகளை என்ற சூழலை உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு இதனுடைய பொறுப்பாளராக பகுதி கழக செயலாளராக அதற்கு முன்பாக இளைஞரணி எனத் தொடர்ந்து பல்வேறு பொறுப்புகளை வைத்து வந்த திரு செந்தம்பில் செல்வன் அவர்களுக்கு மாநகர மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக கழகத் தலைவர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு இன்று தந்தை பெரியார் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து அவருடைய பொறுப்பை முறைப்படி இன்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் கழகத் தலைவர் அவர்கள் சார்பாகவும் கழகத்தினுடைய இளைஞர் செயலாளர் மாண்பு துணை முதலமைச்சர்கள் சார்பாகவும் எங்கள் அனைவர் சார்பாகவும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் எங்களுடைய கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே பூத்து கமிட்டி அமைக்கக்கூடிய பணிகள் தொடங்கி பல்வேறு தேர்தல் கள பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம் அதற்கான பணிகள் என்பது மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்றன அதற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் புதிய மாவட்டத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக அன்பு அவர்கள் இன்று பொறுப்பை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் ஏற்கனவே மிக சிறப்பாக செயல்பட்டு வந்த போட்டுதல் குறியான திரு கார்த்திக் அவருடைய பணியும் சேர்ந்து தொடர்ந்து இப்பொழுது மிக சிறப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை கழக நிர்வாக இடத்தில் இருக்கின்றன நிச்சயம் அதை நிறைவேற்றுவார்கள் ஏற்கனவே வந்து அது சம்பந்தமான முழு விளக்கங்கள் நான் கரூர்லேயே பிரசில் முழுசாக கொடுத்துருக்கிற இடத்தால் ஒரு மணி நேரம் கொடுத்துருக்கிறேன் அது சம்பந்தமாக இப்பொழுது எஸ்ஐடி நிறுவப்பட்டிருக்கின்றன விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கின்றன இந்த விசாரணை முடிந்த பிறகு அது சம்பந்தமாக பேசுனா சரியா இருக்கும் தொடர்ந்து அது சம்பந்தமான கேள்விகள் தவிர்த்து புது புது வீடியோக்கள் வெளியாகிட்டு இருக்கு போகிறது போகட்டும் அதெல்லாம் எந்தெந்த வீடியோக்கள் வெளியாக அதெல்லாம் விசாரணை ஆணையத்தில் கொடுப்பாங்க விசாரணை ஆணையம் விசாரிப்பாங்க அது விசாரணை முடிந்த பிறகு நம்ம அது சம்பந்தமான கருத்துக்கு சொன்னார் ஏற்கனவே ஏற்கனவே என்னுடைய தரப்பில் இருக்கக்கூடியது நாங்கள் அங்கே என்ன இருந்து பார்த்தது அதெல்லாம் ஏற்கனவே முழுவதுமாக சொல்லப்பட்டிருக்கு திரும்ப அதுக்குள்ளே போக வேண்டியதில்லை தமிழகம் இந்த சமூகத்தை வச்சு அரசியல் செய்கிறதா ஒரு தான் நான் சொன்ன உங்களுக்கு எல்லாம் கேள்வி ஒன்று தான் அதுதான் நானும் நான் ஏற்கனவே அரசின் சார்பில் முழு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன மாவட்டத்தில் நடந்த நிகழ்வு குறித்து நான் கரூர்லேருந்து முழு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன விசாரணை சென்று கொண்டிருக்கின்றன விசாரணை முடிந்த பிறகு இறுதி அறிக்கையில் என்ன வருகிறது என்பதை பார்த்து அப்பொழுது நான் பேசுவோம் அதுதான் சரியாகவும் இருக்கும் ஒவ்வொரு கருத்துகள் பொதுவான ஒரு கருத்து பொதுவான ஒரு கருத்து மட்டும் நான் நேற்று கூட ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன் உங்களை போல ஒரு பத்திரிகையாளர் என்கிட்ட கேட்கும் போது கேட்டேன் அரசின் மீது கேட்கக்கூடிய கேள்விகள் அது வந்து அந்த இன்னொரு பக்கம் அந்த கேள்வியை திரும்பி போக மாட்டேங்குது அப்படிங்கறத என்னுடைய கருத்தை நான் சொன்னேன் உங்களுக்கு தான் நான் சொல்றேன் நான் அதாவது யாருகிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க யாருகிட்ட கிட்ட கேட்கறேங்கறத சுயபரிசோதனை பண்ணுங்க யாருக்கிட்ட இந்த கேள்விகள் கேட்கணும் ஏன் ஏழு மணி நேரம் லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டிருக்கணும் ஏன் ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி வண்டிக்குள்ளே போய் ஸ்க்ரீன் போட்டு லைட் ஆஃப் பண்ணிங்கன்னு கேட்டிருக்கணும் ஏன் பன்னிரெண்டு மணிக்கு அறிவிச்சிங்கன்னு கேட்டிருக்கணும் பன்னெண்டு மணிக்கு அறிவிச்சுட்டு ஏழு மணிக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்டிருக்கணும் டிசம்பரில் நடக்கிறது எதுக்கு அட்வான்ஸ் பண்ணி வந்துச்சுன்னு பல கேள்விகள் இருக்குது இந்த கேள்விகள்லாம் சமூக வலைத்தளங்களில் வரதில்ல பத்திரிகையில் வரதில்லை தொலைக்காட்சிகளில் வரதில்லை விவாதங்களை நீங்கள் எடுத்துக்கிறது இல்லை யாரை நோக்கி நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கோ அதெல்லாம் தவிர்த்துடுறீங்க ஒரு கணம் நீங்களாக உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்க உங்களுடைய செய்திகள் வரணும் உங்களுடைய தொலைக்காட்சிகளை முன்னாடி வரணும் செய்திகள் விரைவாக போகணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய யதார்த்த சூழலை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்கு இருக்கா இல்லையா பொறுப்பு நம்மகிட்ட இருக்குது அந்த பொறுப்பு என்ன நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இதில் யாரெல்லாம் இருக்காங்க யார்கிட்ட யாருக்கு ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டால் எதிர்முகாமில் இன்னொரு கேள்வி கேட்கணும்ல அந்த கேள்விக்கு அப்புறம் என்கிட்ட பதில் கேட்டால் பரவாயில்ல ஒரே தரப்பில் உங்களுடைய கேள்விகள் மட்டும் இருக்குது இன்னொரு தரப்பில் கேள்வியே இல்லாமல் இருக்குது தான் நான் ஆரம்பத்துலேயே சொன்னேன் இது கரூர் சம்பவம் சம்பந்தமா இப்ப எந்த கேள்வியும் வேண்டாம் விசாரணை முடியட்டும் அறிக்கை வந்த பிறகு நம்ம திரும்ப சந்திப்போம் போதும் எல்லாரும்